வணக்கம் friends, welcome to J C Builders. விருதுநகர்லேருந்து சத்தியநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பூச்சி வேலை சிறப்பாக செய்வது எப்படி என்பதை ஒரு ஐந்து டிப்ஸ் உங்களோட மத்தியில் ஷேர் பண்ண விரும்புகிறேன். இனி நம்ம பில்டிங்கில் வந்து பூச்சி வேலை ஆரம்பிக்கலை. பூச்சி வேலை ஆரம்பிக்கும் போது நம்ம நேரடியாக வீடியோ பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்ம தெரிந்து கொள்வோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முதல் முதல்ல நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலில் வந்து கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தினமும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுபோக கொத்தனார் அடிப்படை பயிற்சி இலவசமாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தேவைப்படுவோர் என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ நம்ம பார்த்துடலாம். முதலாவது டிப்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் க்யூரிங். முதலாவது கட்டிடம் சிறப்பாக பூசுவதற்கு முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் வாட்டர் க்யூரிங் வந்து செய்யணும். அதாவது சுவரையும் நல்லா நனைக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மணலையுமே நனைச்சி தான் கலவை போடணும். மணல் நனைக்காமல் அப்படி போட்டிங்கன்னா அந்த மிக்சிங் வந்து நமக்கு ஒன்று போல் குழவு ஒன்று போல் கிடைக்காது. அது கொஞ்சம் தண்ணி ஒரு பக்கம் அப்படியே ஒதுங்குற மாதிரி இருக்கும். அதனால் மணலை நனைச்சி போடுங்க, சுவரையும் நல்லா நனைங்க. அதான் முதலாவது வாட்டர் க்யூரிங் வந்து மிக மிக அவசியம். அது உங்களுடைய சுவருக்கு தகுந்த மாதிரி பாருங்கள். ஒருவேளை மழை காலமாக இருந்துச்சுன்னா அதிகமாக நம்ம நனைக்க முடியாது. வெயில் நேரங்களில் நம்ம நல்லா நனைக்கலாம். பிளேயாஸ் பிரிக்ஸ்னால் நம்ம நல்லா ரொம்ப நல்லா நனைக்கிற மாதிரி இருக்கும். சரி, okay, first water curing first. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மிக்சிங் ரேஷியோ. ஒரு சுவர் வந்து சிறப்பான முறையில் பூசணும் அப்படின்னா முதல்ல வாட்டர் க்யூரிங் நினைக்கணும்னு சொல்லிட்டு, ரெண்டாவது வந்து நம்ம போடுகிற கலவை தான் மிக மிக முக்கியமானது. அப்போ அந்த மிக்சிங் ரேஷியோ, பூச்சி கட்டிட வேலைக்கு நம்ம எவ்வளோ போடுவோமோ அதே அளவு பூச்சி வேலைக்கு போட முடியாது. காங்கிரீட்டுக்கு போகிற அளவை பூச்சி வேலைக்கு போட முடியாது. அப்போ பூச்சி வேலைக்குன்னு ஒரு அளவு இருக்கிறது, அதை நம்ம ஏற்கனவே வீடியோவில் கொடுத்துருக்குறோம். அப்போ அந்த பூச்சி வேலைக்கு எவ்வளவு மணல் போட்டால் சுவரில் நிற்கும்? ரொம்ப அதிகமாக மணல் போட்டாலும் சுவரில் நிற்காது, ரொம்ப கம்மியாக போட்டால் கரண்டியில் எடுத்து அடிக்க முடியாது. சரியா? அதனால் வந்து அந்த மிக்சிங் ரேஷியோ வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. இரண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், சுவரை பூசுறதுக்கு முன்னாடி தூக்கு பார்க்கணும். அதாவது ஓடு, டைல்ஸ் ஓடு, உடைந்த டைல்ஸை ஓடு இல்லை உடச்சி மே மேலேருந்து மேலேயும் கீழேயும் சுவரில் ஃபுல்லாகவே ஓடு வச்சு தூக்கு பார்த்துடணும். இந்த ஓடு வச்சு பூசுனீங்க அப்படின்னா பூச்சி வந்து சுத்தமாக இருக்கும். நம்ம மட்டக்கம்புக்காக மணியாசுக்காக போட்டோம் அப்படின்னா மேலே மேலே ஒரு மாதிரி இருக்கும், கீழே ஒரு மாதிரி இருக்கும். அப்போ இந்த ஓடு வைக்கிறது எதுக்கு அப்படின்னா அந்த ஃபுல் பத்தியுமே வந்து நீட்டாக அருமையாக தெளிவாக இருக்கும். அதுக்காக தான் ஓடு வைக்கிறது. அதனால் ஓடு வச்சு தூக்கு பார்த்து பூசுங்க. அது வந்து நமக்கு ஈஸி. நமக்கு மட்டை அடுத்து நம்ம மட்டைக்கம்பு போட்டோம் அப்படின்னா அப்பப்போ தூக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஓடு வச்சிட்டோம்னா அந்த ஓட்டுக்காக நம்ம மட்டைக்கம்பை போட்டு மணியாசு போட்டு ஃபினிஷ் பண்ணிடுவோம். இப்போ மூணாவது விஷயம் வந்து ஓடு வைக்கிறது மிக மிக அவசியம். அடுத்த நான்காவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கு வந்து முதல்ல வந்து இலக்கமான கலவை, அதாவது குழச்ச கலவை தான் ஃபஸ்ட்டு போடணும். ஒரு சிலர் என்ன ஒரு சில இடங்களில் மொதல் புட்டு கலவையை ஃபஸ்ட்டு ஏற்றி அடுத்து மறுபடியும் புட்டு ஏற்றுவாங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது. மொதல் குழச்ச கலவையை போடுங்க. சுவர் எப்படி அதனுடைய ஈரத்தை எப்படி வாங்குதுன்னு பார்த்துட்டு சுவர் காயாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம புட்டு கலவையை மறுபடியும் கொடுக்கணும். குழச்ச கலவையை அடிச்சுட்டு ரெண்டாவது புட்டு கலவை கொடுக்கணும். சுவர் காஞ்சிச்சு அப்படின்னா ரெண்டாவதுமே குழச்ச கலவையை அடித்து நம்ம ஃபினிஷிங் பண்ணிடலாம். நான்காவது விஷயம். ஐந்தாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபினிஷிங் பண்ணுறது வந்து சிமெண்ட் பால் ஆற்றக்கூடாது. இப்போ எங்கேயுமே வந்து சிமெண்ட் பால் ஆற்றுறதே கிடையாது. இப்போ எல்லாமே ரப்பு பூச்சி தான் பூசுகிறாங்க. ஏன் அப்படின்னா டைரெக்டாக பட்டி பார்க்குறதுனால அல்லது ஒயிட் சிமெண்ட் அடிக்கிறதுனால ஒரு கிரிப்புக்காக தான் நம்ம வந்து பூச்சி வந்து சிமெண்ட் பால் ஆற்றி வலுவலுன்னு பூசக்கூடாதுன்னு சொல்லி இப்போ முடிவு பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நீங்கள் வலுவலுன்னு பூசிட்டிங்கன்னா பட்டி பார்க்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். மறுபடியும் அதை ஃபுல்லாக சுரண்டி தேய்ச்சி எடுத்து தான் திரும்ப அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பூச்சி வந்து ரப்பு பூச்சி பூசுங்க. ரப்பு பூச்சி பூசுனீங்கன்னா தான் நீங்கள் சுவரில் தண்ணி நனைச்சாலுமே அது வந்து நல்லா குடிக்கும். நீங்கள் சிமெண்ட் பால் ஆற்றி நல்லா ஃபினிஷிங் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஊற்றுங்க, தண்ணி ஊற்றுங்க, அது கீழே அப்படியே இறங்கி வந்துடும். அதனால் வந்து ரப்பு பூச்சி பூசிட்டிங்கன்னா நல்லா தண்ணியை நல்லா குடிச்சிடும். ஓகே, அதனால் வந்து நான் சொன்ன ஒரு ஐந்து டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது நம்ம பூச்சி வேலை வந்து நமக்கு நெக்ஸ்ட் மந்த்து தான் நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்போதைக்கு இந்த டிப்ஸ் புதுசாக நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பழகிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இந்த டிப்ஸ் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல வாட்டர் க்யூரிங், சுவரையும் மணலையும் நல்லா நனைக்கணும். ரெண்டாவது விஷயம் கலவை விகிதம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மூணாவது விஷயம் சுவரில் கண்டிப்பான முறையில் ஓடு வச்சு பூசணும், சீலிங்கிலையுமே ஓடு வச்சு பூசணும். நான்காவது விஷயம் நான் சொன்ன மாதிரி குழச்ச கலவை தான் ஃபஸ்ட்டு போடணும். ஐந்தாவது பூச்சி வந்து பால் வச்சு தேய்க்காமல் ரப்பு பூச்சா பூசுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் லாஸ்ட்டாக ஒன்று சொல்கிறேன், முதல் சொன்னால் தான் வாட்டர் கியூரிங். அது வந்து சுவரை பூசிட்டு கண்டிப்பான முறையில் நம்ம தொடர்ந்து ஒரு ஒன் வீக்குக்காவது தொடர்ந்து நல்லா வாட்டர் கியூரிங் பண்ணணும். ஓகே, இந்த முறையில் இந்த மெத்தேடு வந்து ஒரு சுவர் வந்து சிறப்பாக பூசுவதற்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ குறித்த உடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.